நண்பர்களே, காலை வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கீழாநெல்லி, இதுதான் கீழாநெல்லின்னு சொல்லுவாங்க. பாருங்க, நல்லா ஊற்று பார்த்தா தெரியும். கீழே வந்து நெல்லிக்காய் மாதிரி குட்டி குட்டியாக காய்ச்சிருக்கும். இதை முடிஞ்சால் முழுசாக சாப்பிட்லாம், அடியோட வேரோட பிடுங்கி கழுவிட்டு சாப்பிட்லாம். இல்லை தேவைன்னா அந்த மாதிரி கிள்ளி ஃப்ரெஷ்ஷாக பனி ஈரத்தில் இருக்கு பாருங்க. இது அப்படியே காலங்காத்தால் சாப்பிட்டா உடலுக்கு, கல்லீரலுக்கு அவ்வளோ நல்லது. மஞ்சள் காமாலைக்கு இதுதான் சிறந்த மருந்து. கல்லீரல் சாப்பிட்டா செரிக்கலை அப்படின்றாங்க. கல்லீரல் பலப்பட்டால் எல்லாம் செரிச்சிடும். கல்லீரலை ஸ்ட்ராங் பண்ணால் இது முக்கியமானது இதுதான். இது வயல்வெளிகளில் இயற்கை வயல். இது வந்து ஒரு கரும்பு கொல்லியில் இருக்குது. இது அப்படியே பறித்து இதை சாப்பிட தான் போகிறேன். கீழாநெல்லி வேறு எங்கன்னா இங்கே ஒரு இடத்துல பார்த்து வச்சுருந்தோம். இதை முழுசாகவும் சாப்பிட்லாம், அப்படி வேரோட பிடுங்கி சாப்பிட்டா இன்னும் நல்லது. கழுவிட்டு, இப்போ கழுவுறதுக்கு இடம் இல்லைன்னு அப்படியே பிரித்து அப்படியே சாப்பிட்டா கல்லீரல் பலப்படும். கல்லீரல் இதை வந்து தொடர்ந்து சாப்பிட்டா மஞ்சள் காமாலை வராது. இதனால் இது நார்மலாக இருக்கவங்களும் சாப்பிட்லாம். ஒரு முழுசாக சாப்பிட்ணுன்னா ஒரு 2லேருந்து ஒரு 2 இல்லை 3 சாப்பிட்லாம். முழுசாக வேரோட பிடுங்கி மென்று சாப்பிட்டுட்டு துப்பி வரும், துப்பிட்டால் நல்லது. இது அப்படியே சாப்பிட்டாலும் இப்போ மேலோட கிள்ளி சாப்பிட்டா ஒரு 4லேருந்து 5 இலை 5 கொத்துக்கீரை சாப்பிட்டா கல்லீரல் நல்லா பலப்படும். அது எப்படி உங்களுக்கு தெரியும்னா, நீங்கள் சாப்பிட்டு முடித்து ஒரு 10 நிமிஷத்துங்காட்டியும் உங்களுக்கு வந்து ஒரு ஏப்பம் வரும். அப்படின்னாலே கல்லீரல் ஃபங்க்ஷன் நல்லா ஃபங்க்ஷன் பண்ண ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். இப்போ பாருங்க, இது வந்து மேக்ஸிமம் காலங்காத்தால், மேக்ஸிமம் வந்து காலங்காத்தால். இதில் பூச்சி கொஞ்சம் இருக்கான்னு பார்த்துங்க. இது கொஞ்சம் டேமேஜ்டாக தான் இருக்குது, ஆனால் பரவாயில்ல, ஓரளவுக்கு சாப்பிட்லாம். இது காலங்காத்தால் எடுத்துக்கிட்டால் உடலுக்கு ரொம்ப நல்லது. காலங்காத்தால் சூரியன் உதயத்திற்கு முன்பு சாப்பிடணும்னு சித்தர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, காலங்காத்தால் வெறும் வயிற்றுல சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது தான். நன்றி, வணக்கம்.